வணக்கம். என் பேரு சண்முகம் சார். இன்னைக்கு வந்து ஒசூர் அன்பு சோலையில ஒரு உடல் மன உணர்வு ஆரோக்கியத்திற்கான ஒரு நிகழ்ச்சியை வந்து ஜேசிஐ அலுமினி கிளப் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல நம்ம ஜோன் டைரக்டர் ஏங்கல்ஸ் சார் வந்து இத அவங்க கிட்ட ஏற்கனவே என் ப்ரோக்ராம்ஸ் தான் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அவர் வந்து ப்ரொமோட் பண்ணி இந்த நிகழ்ச்சியை வந்து நல்லா நடத்தி கொடுக்கணும்னு சொன்னாங்க சார். அப்புறமா சார் சம்பத் சார், அவங்க ரீஜனல் சேர்மேன், அவங்க தான் இது எல்லா இது ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமா மேடம் வந்து இந்த இடத்த வந்து, ராதா மேடம் வந்து இந்த எல்லாரையுமே அன்பு சோலைனா உண்மையிலேயே அன்பு சோலையா எல்லாத்தையும் அவங்க வர வச்சு ரொம்ப சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்க சார். இந்த பயிற்சி வந்து லாஃப்டர் யோகா, அப்புறமா டீப் பிரீத்திங் எக்ஸசைஸ், அப்புறமா உடல் மன உணர்வுகளின் ஆரோக்கியத்திற்காக பெரியவங்களால என்னென்ன யோகாலாம் செய்ய முடியுமோ, அவங்க மனசு வந்து கவலையை மறந்து சந்தோஷமா இருக்கணும், இன்னும் மீதி இருக்கிற லைஃப் வந்து ரொம்ப நிம்மதியாகவும் திருப்தியாகவும் வாழணும் அப்படின்றதுக்கான ஒரு அந்த நோக்கத்துல உருவாக்கப்பட்டதுங்க சார். ஆனா இந்த ஒரு முயற்சி வந்து கவர்மெண்ட் அதை அவங்களுக்கு அதை வந்து அவங்க முன் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய புரட்சிங்க சார் இது. ஏன்னா நம்ம எல்லா ஃபோக்கஸுமே வந்து குழந்தைங்க மேல இருக்கும். அப்புறமா வந்து பெரியவங்க வந்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரபரப்பான ஒரு உலகத்துல கடைசியில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேரண்ட்ஸ் அப்படியே அவ்வளவா நம்ம அவங்கள கவனிக்கிறது இல்லை. அதனால அதை வந்து அந்த ஒரு குறையை வந்து நிவர்த்தி பண்ணி தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஒரு ஏற்பாடு அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே நான் காலையில வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், எவ்வளவு ஒத்துமையா எல்லாரும் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். மேலும் மேலும் இந்த மாதிரி பல்வேறு இந்த மாதிரி பயிற்சி செய்யறவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இதுல எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் வர வச்சு இந்த மாதிரி பயனுள்ளதா, எல்லாருக்கும் பயனுள்ளதா இந்த மாதிரி பயிற்சி எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நான் கவர்மெண்ட் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன் சார். எல்லாம் ரொம்ப நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, ரொம்ப சிரிச்சாங்க, டான்ஸ் போட்டாங்க, அப்புறமா பிரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சாங்க, பாட்டு பாடினாங்க, பலூன்லாம் தூக்கி போட்டு குழந்தை மாதிரி எல்லாம் விளையாண்டாங்க. ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஜேசி அலுமினிக்கும் மேடம் ராதா அவங்களுக்கும்.
நீங்க என்னென்ன பயிற்சி எடுத்தீங்க?
நான் வந்து லாஃப்டர் தெரப்பி வந்து லாஃப்டர் யோகா, டான்ஸ் தெரப்பி, அப்புறமா ஓஷோ மெடிடேஷன், இதுல வந்து சர்டிஃபைட் ட்ரைனர் சார். நான் கார்பரேட்ஸ்ல எல்லாம் போய் ஒர்க் பண்றேன். கார்பரேட்ஸ்ல வெல்னஸ் கிளப்ல எல்லாம் ஒர்க் பண்றேன். இதான் சார் என்னுடைய அறிமுகம்.
இன்னைக்கு என்னென்ன பயிற்சி நீங்க கத்துக் கொடுத்தீங்க?
இன்னைக்கு அதான் நாங்க பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணோம் ஃபர்ஸ்ட். அப்புறமா வந்து லாஃப்டர் தெரப்பி பண்ணோம், லாஃப்டர் யோகா பண்ணோம். அப்புறமா டீப் பிரீத்திங்னால என்னென்ன பலன்கள், அப்புறமா பிரைன் பேலன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணோம். அது வந்து வயசு ஆயிட்ட அப்புறமா அவங்க வந்து தன்னுடைய மனசையும் மூளையும் உற்சாகமா வச்சுக்கிறதுக்கான என்னென்ன பயிற்சின்றதெல்லாம். அப்புறமா அன்பு அதிகமா, அன்பு சோலை, அன்பு அதிகமா இருக்கும்போது யாராவது நம்ம வீட்டுல இருக்கிறவங்களோ இல்ல நம்மளை யாராவது ஹர்ட் பண்ணா கூட நம்ம அது வந்து பெருசா எடுத்துக்காம அது வந்து ஒரு பாசிட்டிவா வந்து அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும். அப்புறமா இங்க வந்து ஒரு மோட்டிவேஷனோட எல்லாரும் வந்து எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கணுன்றதுக்கான ஒரு பயிற்சி தான் சார் இது.
இன்றைய உலகம் தொலைபேசியில் தொலைந்து போய் கொண்டிருக்கிறது. முதியவர்கள் தனித்து விடப்பட்டு இருக்கிறார்கள். இதற்காக முதியவர்களுடைய மன சந்தோஷத்தாகவும் மன அழுத்தத்தை நீக்குதல் செய்வதற்கு நமது தமிழக முதல்வர்கள் இத்திட்டத்தை அன்பு சோலை என்று உருவாக்கி அவருக்கு அனைவரும் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு துணையாக நிற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் துணை ஆட்சியர் அவர்களுக்கும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் இதர அரசியல்வாதிகள் அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிற முதியவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அன்புச்சோலை எங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து, இந்த அன்புச்சோலைக்கு வேண்டிய பொருட்கள்லாம், விளையாட்டு பொருள், நாங்க எப்பயோ விளையாடின பல்லாங்குழி, carrom board, chess board, table tennis இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் என்ன வேணுமோ வாங்கி தருவேன்னு சொல்ற அளவுக்கு மசாஜ் மிஷினு இதெல்லாம் நாங்க எங்கேயுமே பார்க்கல. இந்த ஓசூர்ல நாங்க ஆனந்தமாக இருக்கிறோம். தனிமையை எங்களை மறந்து இங்க வந்து எல்லா மக்கள் கூட பேசும்போது ரொம்ப சந்தோஷமா நாங்க இருக்கிறதுக்கு இந்த அன்பு சோலையே காரணம். இந்த வாய்ப்பு கொடுத்த முதல்வருக்கு நன்றி. முதல்வருக்கு நான் ரொம்ப எல்லாருக்கும் நானு இருந்து நான் வந்தேன். இப்ப 2 வருஷம் தான் ஆச்சு நானு. ஆனா அந்த 63 வருஷம் மறந்து இந்த 2 வருஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்த காரணமே இந்த அன்பு சோலை. நான் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கிறதுக்கு அவர் என்னென்ன உதவி வேணுமோ கேட்கிற அளவுக்கு நாங்க இங்க அந்த காலையில இருந்து இங்க சாயங்காலம் வரைக்கும் நாங்க ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கிறதுக்கு இந்த அன்பு சோலையே காரணம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பேர் மனோகரன். நான் வந்து ஈபிலேருந்து ரிட்டையர் ஆகி ஜேஏ வந்து ரிட்டையர் ஆனேன். இங்கே வந்து 2 வருஷமாச்சு ஒசூருக்கு வந்து. ஏஜ் ஆன பின்னாடி டைம் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீட்டில் எவ்வளோ நேரம் இருக்குது முடியறதில்ல. வெளியில் அங்கங்கே அங்கங்கே டைம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ அன்பு சோலை ஏற்படுத்தி கொடுத்த பின்னாடி இங்கே வந்து பகல் நேரம் முழுவதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இந்த அன்பு சோலைக்கு தேவையான அனைத்து பொருள்களும் அப்டேட்டா இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆதி காலத்துல விளையாடின பல்லாங்குழி இன்னைக்கு தேதி டிவி முதல் கொண்டு கேரம் போர்டு, பத்திரிகை, வாசக புத்தகங்கள் அனைத்தும் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ஒசூர் மாநகர கமிஷனர் அவர்களும் தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்திருக்கார்கள். இதை அனுபவித்து மகிழ்ச்சி அடையுமாறு அன்பு சோலை மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்டாலின் அவர்கள் இந்த அன்புச்சோலை நிறுவி வயது முதியோர்களை எல்லாம் இளமையாக மாற்றுவதற்கு ஒரு நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம். காலையில் இருந்தால் மாலை வரை எல்லோரும் சிரித்து பேசி விளையாடி கொண்டு நல்ல மனமுட்டு பேசி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்து ஒரு பாட்டு பாட போறோம். நான் இந்த சைடு போறேன். அப்போ வந்து அந்த பலூனை வந்து இப்படி இப்படி ஆடுங்க. ஓகே, அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இருங்க இருங்க. இப்போ வந்து இப்படி சுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு.